பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் நாட்டாமையில் வந்து திறக்குற என்ன நேரமாக இருக்கு? விரிசனை விரிசனை விரிசனை. ஹாய் ஹாயோஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் வித்தா.
நீங்கள்? ஓகே, நேற்றைய தினம் இல்லை, முந்த நாள் வந்து உங்களுக்கு பர்த்டே என்ன எப்படி போச்சு? உங்கள் பர்த்டே எல்லாம் சந்தோஷமா இருந்தது? இன்றைக்கு ஒரு வீடியோவில் போடணாங்க. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு கேட்கக்கூடாது, இது நாளைக்கு தான் நான் போட போகிறோம் இந்த வீடியோ.
ம்.
எப்படி இருக்கு?
ம்.
சந்தோஷமா இருக்கு. ஏன் வெளியில் வந்தால் கதைக்கணும் வடிவா.
ஓ, சந்தோஷமா இருக்கு.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிற்கிறோம்டா வல்வெட்டுத்துறை hotel லுக்கு வந்து நிற்கிறோம். உண்மைக்குமே என்னன்னு சொல்கிறது, நாங்கள் இதோட வந்து மூன்றாம் தரம் பெஸ்ட்டுக்கு வந்து எங்களோட சேனலில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அடுத்த தரமாக வந்து தம்பியோட வந்தாங்க, அதாவது வீசனோட வந்து நாங்கள் இப்போ வந்து அண்ணின் பர்த்டே முன்னிட்டு எங்களுக்கு ஒரு ரேட் மாதிரி வந்து யார் வைக்கிறோன்னு நாங்கள் பிறகு சொல்கிறோம். அதாவது அண்ணின்ற ஒரு சப்போர்ட்லாம் நாங்கள் இப்போ வந்து நாங்கள், அதாவது அண்ணி வந்து எங்களுக்கு வாங்கி தரேன்னு சொன்னோம். அப்போ அதனால் வந்து வந்து நிற்கிறோம். கொஞ்சம் தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்ப்போம். உண்மைக்குமே ஓ, அண்ணா கூட்டிகிட்டு வந்தவர்.
அண்ணா தான் கூட்டிட்டு வந்தார். அண்ணா விட
அண்ணா வந்து அண்ணியோட வந்தவர். யார் இதுன்னு நாங்கள் பிறகுல சொல்லுவோம். இப்போ வந்து வெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அம்மாக்கள் அங்கே காட்டுவாங்க, திருட வந்தாங்க யோசிச்சு கொண்டிருக்கிறோம் எல்லாரும். ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு ரெண்டு தான் இன்ட்ரோ கொடுக்குறோம். வெளியில் வந்து சரியான முறைக்கு லைட் ஒன்றும் வேலை செய்யலை. அப்போ நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட் பார் அந்த இடத்துல வந்து இன்ட்ரோ கொடுக்குறோம். உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வீடியோ பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற வீடியோ கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். உண்மைக்குமே நாங்கள் சாப்பிட வரண்டா எங்களுக்கு பிடிச்ச இடம்னா வந்து இந்த இடம் தான். பெஸ்ட்டுக்கே எங்களுக்கு வந்து ரெண்டு தரம் வந்துட்டோம். அதில் வந்து சரியான முறையில் எங்களுக்கு பிடிச்ச ஒரு ரெஸ்டாரண்ட்னா அந்த ரெஸ்டாரண்ட் தான். உண்மைக்குமே என்னென்னு சொல்கிற ஒரு வசதியானாக்கெல்லாம் வரலாம். ஆனால் நாங்கள் வந்து இப்போ இருந்துட்டு தான் வரலாம். உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு அமைப்பான கடற்கரை, பீச்சுக்கு கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்குது. உண்மைக்குமே பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து உள்ளே போவோம். சரியா சார்? புஷ் பண்ணுறோம்னா என்ன? சொல்லுங்க, புஷ் பண்ணுறேன்டா தள்ளுங்க. ஓகே, இதான் அந்த புக்கா. என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணுறது? எத்தனை பேர் வந்தாங்கப்பா? எத்தனை பேரப்பா மொத்தம்? அம்மாக்கு இடியப்பா.
அம்மா
இடியப்பம் இல்லையா?
பாலப்பம்.
பாலப்பம் இடியப்பம் அப்படிலாம் இல்லை. நம்மள இந்தியன் ஸ்டைல், இந்தியன் ஃபுல்லாமே. நார்மலாக பிரியாணி நாலு ஐட்டம், ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், பாலப்பம் ஐட்டம் அப்படி இருக்கு.
ஆ
1100.
அதை போட்டு ஆப்பிள் அவனுக்கு ஆப்பிள் ஜூஸோ?
வேணாம். அப்பளம் எடுக்கலாம்.
ஆப்பிள் ஜூஸோ?
காலடா.
சரி.
ம்.
சிக்கன்
இந்த
இது வந்து கறி எடுக்கல வந்து
சீமன்.
Chicken biryani தான். Curries curries main curries mutton curries main curries நீ கறியே தான் இது.
அது நோம்பு நான் இல்லை. ஏன் அது?
சிக்கன் தானே
ஸோ தந்தூரி பிரியாணின்றது கிரில் பண்ணி வரும். லெக் பீஸ் வந்து கிரில் பண்ணி வர இது.
கிரில் பண்ணி தான்.
அது சிக்கன் பிரியாணின்றது கிரேவி கறி அந்த இது மாதிரி.
ஆ ஆ.
என்ன பண்ண போறீங்க?
சிக்கன் கொத்து இருக்கா? சிக்கன் கொத்து.
சிக்கன் கொத்து நாசி கூட அப்படி இது இல்லை.
ஆ, அப்படிதான் அது.
நம்மளா பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி.
அம்மா கொத்து இல்லையா?
ஸோ நீங்கள் வேணால் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. பிரியாணி ஒரு ரெண்டு, ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெண்டு, ரெண்டு மூணு எடுத்தீங்கன்னா ஷேர் பண்ணி சாப்பிடக்கூடிய நானே.
அம்மா பிரியாணி வாங்குறீங்களா? பிரியாணி சாப்பிடுறீங்களா?
நூடுல்ஸ் நூடுல்ஸ் சாப்பிடுங்க.
Rice rice.
Rice rice சாப்பிடுறீங்களா? Chicken rice
ஆ
நீங்க பிரியாணி பண்ணி கொடுங்க வேண்டாம் சிக்கன்.
ரைஸ் சாப்பிடுவோம். ரைஸ் இல்லை, பிரியாணி
ஒரு சிக்கன் பிரியாணி
ஆ.
உனக்கு தந்தூரி என்ன
இல்லை இல்லை,
ஏன் வேண்டாம்.
இது தந்தூரி வேணும்?
மேடம், அது என்ன தெரியாது வந்து.
கிரில் பண்ணி வரும்.
பட் 7 சிக்கன் பிரியாணி. அடுத்தது ஒரு என்ன rice, chicken rice sea food தான் அந்த எல்லாம் கனவா எல்லாம் போட்டு தானே வரும். அப்போ சீ ஃபுட்டு ஒன்று சரி இவ்வளோ தான் இருக்குது.
அவ்வளோ.
அடுத்தது பெப்சி சோடா வேணும்.
மீடியம் தான் இருக்கு. நம்மளா மெகா வண்டியில் 300 ப்ரைஸில் வரும்.
என்ன மீடியம் சோடா?
மீடியமா
ஒரு மீடியம் அந்த ப்ரைஸ்.
300. 300.
300 ரூபா வரும்.
ஸோ நீங்கள் ஒரு 4 5 எடுத்தீங்கன்னா ஷேர் பண்ணி கிளாஸில் விட்டு ஷேர் பண்ணி
இவ்வளோ
ஓகே. 7 சிக்கன் பிரியாணி, ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், ஒரு சீ ஃபுட்.
ஓ ஓகே, எல்லாம் தெரிஞ்சா என்ன மொத்தமாக 9 வருது.
ஆ காணும். ரொம்ப வருது. சரி சரி.
ஓ ஓகே அண்ணா, ஓகே.
அது ஒன்றுமா.
ஓகேயா?
நாங்கள் வந்து சாப்பாடு வந்தோன்னே பார்ப்போம்.
ஓ, சாப்பாடு வந்தோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ அம்மம்மா ஃபஸ்ட் டைம் வந்து அம்மம்மா காட்டுவோம். பார்ப்போம் வாங்க. ராகுல் காந்தி, இந்திரா காந்தி தெரியுமா? தெரியுமா? இந்திரா காந்தி வா தெரியும், தெரியும். ஆ
தரமண்ண.
ஏ அது நக்காடி சொல்லுங்க.
என்ன?
மகாத்மா காந்தி.
ரெண்டு
ஆ எம்ஜிஆர்.
எனக்கு வண்டியில்
தெரியாது. மந்தியில் இருக்கிறார் மோடி.
நான் பார்க்க.
வீடியோவில் வர போகிறா hotel பாஞ்ச கை கதை ஐசி போட்டோவுக்கு வந்தாங்க மாதிரி இருக்கு
அப்புறமா
பார்த்தீங்கன்னா இவர் தான் நாட்டாமையில் வந்தார்.
என்ன
சரக்குமார் என்ன நேரமாக என்ன சரக்குமார் இல்லை
சமூகம் சமூகம் ஆனந்தராஜ்
அந்த மொட்டை இருக்கு. என்ன நாட்டாமைக்கு என்ன விஜயகுமார்.
விஜயோம்
நான் சரக்குமார். என்ன பேரு?
மீனா அவங்க நீ மீனா
ரோயா ரோயா.
எனக்கு நான் தான் மீனா.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்தோடனே கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ ஆனால் ஏன் நான் சுடுது பிளேட்
ஸோ பாயில் பண்ணி வருது. இப்போ வெளியூர் நாட்டில் வந்து அந்த டைம் நல்லா இருக்கும்.
சுடுதண்ணிக்கு வந்தாங்க
ஒர்க் பண்ண நோர்வே தானே. ஸோ அந்த டைம் கிருமி கொண்டு வருது.
ம்
இந்த உடம்பு கிருமி இருக்கு. உனக்கு கிருமி சாப்பிட்டுருவாங்க. அண்ணா கோப்பை நல்லா
கோப்பையை தந்துட்டு இவ்வளோ முடிஞ்ச சாப்பாடு சொன்ன எப்படி இருக்கும்? அந்த மின்னி எங்கே இருக்கு? அதாக்கடா மின்னி எங்கே?
ரைஸும் தரும்.
ரைட் ஓகே.
மூத்த
இப்போ நான் சாப்பிட வந்தோன்னு பார்ப்போம். சிக்கன் ரைஸ்
ஸ்பைசியாக இருக்கும். இன்னும் பார்த்துருக்கணும். சிக்கன்
இதானம்மா என்ன பேர்? சீ ஃபுட்
பிரியாணி பிரியாணி.
எல்லாமே அதே எங்க எல்லாம்
ஓ எங்களை சாப்பிட்டா காய்க்கு பசிக்கு உங்களுக்கு வேற யாரு
உலக ஊற்றினாங்க அம்மாக்களுக்கு அம்மா அப்படியே உங்களோட ரைஸ் வந்துட்டு.
சாப்பிடுமா? போட்டு சாப்பிடுங்க சாப்பிடுமா. அதான் போட்டு கொடு அம்மா, போட்டு கொடுங்க அப்புறமா.
ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு நாங்கள் வெயிட் பண்ண போகிறோம். அம்மா நித்திரையா போயிடுவாங்க. 10:30 ஆயிடுச்சு. ஆமாம், இது என்ன பேர்? காய். சிக்கன் ரைஸ் அம்மாவுக்கு நான் ஆர்டர் பண்ணாங்களா?
இறைவனாம்
வடிவா சாப்பிடணும். அதான் போ
சாப்பிடுமா? அவன் அழகா சாப்பிடுங்க.
முதல்ல போட்டு சாப்பிடணும் தெரியும்.
கொண்டு வராங்க.
ஆமாம், இது வந்து சோப்
இன்னும்
மூணு சாப்பிடுமா தான். ஆமாம், பிரியாணி வேறு வேறு.
எல்லாரும் சிக்கன் பிரியாணி.
ஆமாம்.
கிரேவி ரைத்தா எதுவும்.
ஆமா,
ஷேர் பண்ணுங்க.
வேண்டாம்.
இல்லை இல்லை, ஓகே, நான்
சிக்கன் பிரியாணி சிக்கன் பிரியாணி பாரு. இதான் வந்து சிக்கன் பிரியாணியா? நாங்கள் பார்த்து குடிப்போம், பிரச்சனை வைங்க கொஞ்சம் பிரச்சனை வேண்டாம், பிரச்சனை. சரி, நன்றி. அவன் சாப்பிடு, அவன் காசு குடிக்கணும் போய். உங்களுக்கு அனிதா, அனிதா. ஆ, பிரிசானிக்கு தான் கொடுப்போம்.
ம் பை.
கவனமாக சின்ன பொண்ணு முட்டை காணும் பிளாப்போ பிளாப்போ எப்படி கொண்ட கிட்ட கொண்டா. நீங்கள் வடிவா சாப்பிடுங்க.
இப்போ எனக்கு வேணும்னு பிடிக்கிறீங்களா? நான் கிட்ட.
தயிர் கிடாக்கு சாப்பிடு, தயிரை விட்டு சாப்பிடுங்க. வெக்கப்படாமல் சாப்பிடுங்க மறுபடியும்.
போட்டு உங்களுக்கு சிறப்பு. ஓகே, அப்பா அப்பா காணுங்க. ஆமா, சிக்கன் பிரியாணி காணுங்க. அப்படி இருக்கு.
ஓ, நல்லா இருக்கு பாருங்க.
பாருங்க, அப்படி கொஞ்சம் சார்.
அண்ணா காணுங்க, அண்ணா அண்ணா அண்ணி சிக்கன் ரோல் அண்ணன் சொன்னா.
என்ன?
கிரேவி ரெடியாக
ஓகே, இது வந்து சிக்கன் கிரேவியாமா. எத்தனை மாதத்துக்கு பிறகு சாப்பிட போகிறோம். அண்ணாக்கும் அப்புறம் ஷேர் பண்ணுங்க. அனிதா, உங்களுக்கு பேர், உங்களுக்கு பேர் மங்கியம் பேருமா? இது என்ன பேர்? இது வைத்தா. சரி, அந்த தடிப்பான கறி இருக்கும்.
அது யோசிக்கல.
ஓகே, இது பாருங்க, சர்மன்னைக்கு. சரியா, இது விதிசானுக்கு. இது நோக்கியா? இல்லை என்ன என்ன உள்ள போடட்டா? நல்ல பொலிவாக தான் இருக்கா, நல்லா இருக்கு பார்க்க. சரியா?
விரிசனை விரிசனை விரிசனை. ஓகே, என்ன சரியோ? நிறைய நாளுக்கு பிறகு நான் சாப்பிட்றேன். ஓ, எப்படி இருக்கு? ம், அல்டிமேட்.
ரெண்டு கையால் முடுங்கோ.
அம்மம்மா பாருங்க அம்மா சாப்பிடு படிவேன்.
எத்தனை மாதத்துக்கு பிறகு சாப்பிட்றீங்க?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
முட்டை வச்சு நான் சாப்பிடுங்க.
ம், அதே மேம், அப்படியே இருக்கு.
சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு? கதைங்க.
கையா அவ கையால சொல்லிட்டேன். பெரிய பாக்கெட்டு நீங்களா?
சட்டமாக இருக்கு. இந்த சாப்பிடு சார்.
அம்மா, அப்படி இருக்கு சாப்பாடு? கறியா? என்ன கறியா?
பாய் பாய்.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து சிக்கன் பிரியாணி. இதுக்கு ஒரு முட்டை ஒன்று இருக்கு. இது வந்து சாப்பிட மாட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டோன்னா சாப்பிடுவோம்.
ஆமாம்.
ம் சரி.
ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வடிவெல்லாம் சாப்பிட்டோம். என்னம்மா, உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் சாப்பாடு?
எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு சாப்பிடு.
உங்க அம்மாவுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு சாப்பாடு?
எனக்கு பிடிக்கல.
ஏன் வை உண்மையாக பிடிச்சிருக்கேன்? சூப்பர். ஓகே, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அண்ணியின் பர்த்டே முன்னிட்டு வந்து londan இல் இருக்கிற ஒரு அக்கா வந்து சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று வந்துருந்தா போய் சந்தோஷமாக அண்ணியின் பர்த்டே தானே. அப்போ எனக்குமே ஒரு புள்ள மாதிரி. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்களோட போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்கோ, சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்கோன்னு சொன்னால் நாங்கள் வந்து பகல் போக மாட்டோம் பார்த்து நாங்கள் உண்மைக்குமே டைம் கிடைக்கல. அண்ணாக்குமே வந்து வேலை. அந்த சமயம் வந்து இப்போ நாங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக போகிறபடியாக டைம் கிடைக்கல. அப்போ நைட் போல் வந்துருக்கோம். அம்மாவுக்கு வந்து இடம் தெரியுமான்னு பார்த்துனாங்களா? ஆனால் தெரியாது. நம்ம நைட்டில் தெரியல, நம்ம கடற்கரை உண்டு.
எத்தனை அம்மம்மாவையும் கூட்டிக்கணும் நாங்கள் சாப்பிட இங்கே.
ஓ, பெஸ்ட் டைம் அம்மா வாரேன். ஓகே, அப்போ இதான் வந்து வீடியோ. ஓகே, இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சு கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாங்குங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.